பிள்ளைங்க மத்தியில் ஒரே குழப்பங்கள் காணப்படும். அந்த குழப்பத்தோடு சேர்த்து இந்த அம்மாவும் தன்னுடைய காரியத்தை பேசும்போது என்ன ஆகும்? அங்கே கேயாட்டிக் ஆகும். அங்கே பிள்ளைகளை நடத்த வேண்டிய ஞானம் வேணும். அதுதான் தேவனுடைய வசனம் நமக்கு கூறு கூறுகிறது. அவளிடத்துல என்ன இருக்குதான்? இன்டெலிஜென்ட் அண்ட் வர்ச்சியஸ், குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை காட்டிலும் சிறந்தது. அந்த ப்ரெஷஸ், வெளியேற பெற்றவள். பெண்கள் யாரு? வெளியேற பெற்றவர்கள். இந்த வெளியேற பெற்ற பிள்ளைகள், அந்த ஸ்திரீக்குள்ள எத்தனை காரியம் புதைந்திருக்கும் இப்போ பார்க்கலாம். இந்த அதிகாரத்தை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிட்டு அவளுடைய குணங்கள் எப்படி அவ பேலன்ஸ் பண்றான்னு நம்ம பார்க்கலாம். அவளுடைய புருஷன் அவளுடைய காரியத்தை பார்க்கும்போது அவனுடைய இருதயம் அவள் மேல் பற்றி இருக்குமா? ஒரு மனுஷன் தன் மனைவி உடைய காரியத்தில் எப்பவுமே நோக்கமாக இருந்து ஆலோசனை கேட்டு மனைவி என்ன சொல்கிறா, அவளுடைய ஃபீலிங்ஸை புரிங்கிறது, அதெல்லாம் it's God's divine கிரேஸ்ன்னு சொல்லலாம். அது அது தேவன் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக நடக்காது. ஒரு பெண் ஒரு பெண்ணாக தான் இருக்கா. அந்த காலத்தில் பெண்கள் வந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அவர்கள் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அதற்கு மேலே அவங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடையாது இந்த சமுதாயத்தில். அப்படி தான் காணப்படும். ஆனால் இன்றைக்கு தேவன் கிருபையினால பெண்கள் வெளியில் வந்து தங்களுடைய டேலண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கணுன்னா, இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் ஸ்பேஸில் உட்காந்துட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்தையும் எல்லாத்தையும் பார்த்து அவங்க சயின்டிஸ்டாக இருந்து இந்த உலகத்துக்கு உண்டான என்னென்ன காரியம் செய்ய முடியுமோ அங்கேருந்து எல்லாத்தையும் செய்கிறாங்கனாக்கா அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு க காலகட்டத்தில் நம்ம காணப்படுகிறோம். எத்தனை பேருக்கு சுனிதா வில்லியம்ஸ் தெரியும் தெரியாது? The one of the one of the best scientist, space scientist. இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களை குறித்து நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு யார் அந்த மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் அன்அர்த் பண்ணுறதுக்கு கொடுத்தாங்கனாக்கா, நம்மளுடைய ரெஃபர்மேஷன் நடந்தது இந்தியன் ரெஃபர்மேஷன் டைமில் ராஜா ராம்மோகன் ராய்ன்றாங்க, வில்லியம் பென்டிக்குன்னு வந்தாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, பெண்களை இப்படி வைக்கக்கூடாது, சதி செய்யக்கூடாது, சைல்டு மேரேஜ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு அவர்களை வந்து வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தாங்க. இந்த வெளி உலகத்துக்கு வந்ததுனால அவர்களுடைய விலை என்ன என்பதை தெரிய வருது. தேவ வசனம் எவ்வளோ உண்மையுள்ள வசனமாக இருக்குது. அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் சிறந்தது.
இப்போ ஒவ்வொரு பெண்களும் குடும்பத்தில் ஒரு முத்துக்களாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த முத்துக்களுக்குள்ள என்னென்னலாம் காரியங்கள் செய்கிறதுன்னு பாருங்க. அடுத்த வசனம் பார்க்கலாம். பன்னிரெண்டாவது வசனம்.
அவள் உயிரோடிருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையையே செய்கிறாள்.
அது தமிழ்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் தீமை இல்லை நன்மை தான் செய்கிறான். மொட்டையா சொல்லிட்டாங்க நன்மைன்ட்டு. ஆனா ஆங்கிலத்துல ரொம்ப அழகா போட்டிருக்கு, she comforts a husband. எப்போ ஒரு மனுஷன் ஆறுதல் வேணும்னு எதிர்பார்க்கிறாரு, ஓகே ஆறுதலான வார்த்தை கொடுக்குறா. அடுத்தது அவர் துழைண்டு போயிருப்பார், என்கரேஜ் பண்ணுவா. அண்ட் அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவருக்கு நன்மை தான் செய்வா, தீமை செய்ய மாட்டா. அவ தீமை, நான் ஒரு நிறைய பெண்கள் நெகட்டிவ் கேரக்டர்ஸ் நான் பார்த்துருக்கேன். அது கர்த்தருடைய குணங்கள் உண்டான ஸ்திரீகள் அல்ல. தேவனுடைய பிள்ளைகள் ஸ்திரீகள் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, தன் புருஷனுக்கு செய்கிற பணிவிடைகளை எப்படி நினைப்பாங்கன்னா, கர்த்தாவே சபைக்கு நீர் தலையா இருக்கிறது போல என் வாழ்க்கைக்கு நீர் கொடுத்திருக்கிற தலைக்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லுவாங்க. மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் போது அவங்களுக்கு உண்டான என்னென்ன வார்த்தைகள் சொல்லி அவங்கள என்கரேஜிங் தாட்டு கொண்ட கொண்டு போகணுமோ சொல்லுவாங்க. இதெல்லாம் கர்த்தர் அவங்களுக்கு கொடுக்கறதான கிருபை. அடுத்த வசனம் பாசங்க வாசிங்கம்மா.
ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள்.
இப்போ அத் புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டாங்க. அடுத்தது அவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட் எப்படி வெளியில வருது பாருங்க. அந்த ஸ்திரீ குணசாலியான ஸ்திரீ. நான் பேசுறது ஒரு குணசாலியான ஸ்திரீயை பத்தி தான் நான் பேசுறேன். அந்த ஸ்திரீ என்ன பண்ணுவாங்க, தன் விலர் விரல்களால் தன்னுடைய வேலைகளை செய்கிறவள். அவள் வந்து குடும்பத்திற்கு வேண்டிய உடுப்பு என்ன வேணும் அதை எல்லாத்தையும் தயார் பண்றாங்க. ஃப்ளாக்ஸ், உள்ளு, இந்த உள்ளெல்லாம் எப்படி அப்படியே வராது. அந்த ஆட்டு மயிறு அது ப்ராசஸ், அது எவ்விதமாக அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா அதை நெய்ய வச்சு அதுக்கப்புறம் நூலாக்கி அதுக்கப்புறமா உடுப்பாக கொண்டு வர்றது, இதெல்லாம் it's a process. இத்தனை வேலையும் அந்த பெண் செய்கிறார்.
அவ சோம்பலின் அப்பத்தை அவ சாப்பிடல, வீணாக நேரத்தை கழிக்காதவளா இருப்பா. அங்க வீடு போகணும், இங்க வீட்டுக்கு போகணும், இவங்க கிட்ட பேசணும், அவங்க பேசணும், அதெல்லாம் ஒரு குணசாலியான ஸ்திரீக்குள்ள காணப்படாத குணங்கள். அந் நேரத்தை வீணாக்க மாட்டா. தனக்குண்டான வேலை என்னவோ, தன் குடும்பத்திற்கு உண்டான என்ன காரியமோ அதிலேயே கண்ணோக்கமாக இருக்கிற ஒரு குணசாலியான ஸ்திரீ. இது மட்டும் இல்லை, இந்த ஸ்திரீயாகப்பட்டவள் தூர தேசத்துல என்னென்ன காணப்படுகிறது, என்னென்ன தன் தேசத்துக்கு தன் குடும்பத்திற்கு தேவையோ ஆன்லைன் மர்ச்சன்டைசிங் பண்றாங்க பாருங்க. அந்த காலத்திலே கர்த்தருடைய வார்த்தை வந்திருப்பாரு. தூரத்துலேருந்து வியாபாரம் பண்றாங்க. ஸோ தூர தேசத்துலேருந்து வியாபாரம் பண்றாங்கன்னா எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியும்னு பாருங்க. அது அந்த குணசாலியான ஸ்திரீக்குள்ள இருக்கிற ஒன் ஆஃப் the முத்து. அவள் முத்துன்னு சொல்றாருல்ல, அவளுடைய விலை முத்துக்களை காட்டிலும் சிறந்ததுன்னு. அந்த மாதிரி ஒரு குணத்தை உடையவள் இந்த ஸ்திரீ. அவள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வரா. அவ எப்ப எழுந்திரிப்பாளா? பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணிக்கு இல்லை, இருட்டோடவே எழுந்து தன் வேலைகள் எல்லாவற்றையும் கவனமாய் அவள் பார்க்கிறாள். குடும்பத்திற்கு தேவையானது, வீட்டு காரியங்கள் அனைத்தையும் இருட்டோடையே எழுந்திரிச்சு செய்கிறாள். இது மட்டுமல்லாமல் வயல் வெளிகளிலே தன் காரியங்களை நடப்பிக்கிறாள். She looks into the field. So agriculture. She looks into the agricultural work. கர்த்தர் இதெல்லாம் அவளுக்குண்டான குணங்களை குறித்து பேசப்பட்ட காரியங்கள். அண்ட் பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள். தூரத்தில் இருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள்.
அப்படியே வாசிங்கம்மா.
இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படியளக்கிறாள்.
ம் அடுத்ததுமா.
ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சைத் தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பெலத்தால் இடைக்கட்டிக்கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள்.
இப்போ இந்த குணசாலியான ஸ்திரீக்குண்டான குணங்கள் என்ன? அந்த ஸ்திரீ வந்து தன் புருஷனுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கறது மட்டுமல்ல, தன் வீட்டின் காரியங்கள் அனைத்தையும் கவனிக்கிறவளா இருக்கான். வீட்டு தேவைகள், வீட்டு தேவைகள்னாக்கா பல தேவைகள் உண்டு குடும்பத்தில். துணி, இருக்கிற இடம், உண்ண ஆகாரம் எல்லாமே பெஸ்ட்டு. வேற தேசத்துலேருந்து கொண்டு வந்து தன் குடும்பத்தை காரியங்கள் எல்லாத்தையும் கவனமாய் கவனிக்கிறாள். இது மட்டும் அல்லாமல் இந்த குணசாலியான ஸ்திரீக்குள்ள இன்னொரு காரியம், இன்னொரு குணம் என்னன்னா வயல்வெளியை விசாரிக்கிறாள். ஸோ அவள் வீட்டு காரியங்கள் மாத்திரம் இல்லை, அவ அக்ரிகல்ச்சர் தோட்டத்தை நாட்டுறா. அது என்ன, திராட்சை தோட்டத்தை நாட்டுறா. கனிகள் அது அது எல்லாமே கரெக்டாக வருதா, அது பெஸ்டிசைடு அடிக்கணும், அங்கே எங்கெங்கெல்லாம் கட் பண்ணணுமோ அந்த திராட்சை தோட்டத்தில் அதெல்லாத்தையும் தேவையில்லாத இலைகளெல்லாம் கட் பண்ணி அந்த அந்த திராட்சை செடிக்கு எவ்வளோ தண்ணீர் பாய்ச்சணுமோ அதெல்லாம். அதாவது அவள் வந்து ஒரு வியாபார கப்பலை போல சுறுசுறுப்பான காரியங்களிலே அவள் தன் தன்னை பிஸியாக வைத்துக்கொள்ள, சோம்பலின் அப்பத்தை அவள் சாப்பிடல. இருட்டோடு எழுந்து தன் காரியங்களை கவனிக்கிறாள், குடும்ப காரியங்களை கவனிக்கிறாள், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு தேவைகளையும் கவனிக்கிறாள். அடுத்தது பாருங்க, அவளுக்குள்ள பத் பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
தன்னை பெலத்தால் இடைக்கட்டிக்கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள்.
அதாவது ஆங்கிலத்தில் எப்படி போட்டிருக்குன்னா, she girds herself with strength. அதாவது spiritual strength and physical strength. Fitness for her God given task. அதாவது இந்த வேலையை கர்த்தர் கொடுத்தார், காட் கிவன் டாஸ்க். கர்த்தர் கொடுத்த வேலையை நான் கவனமாக செய்யணும். அதுக்கு எமோஷன்ஸ், சி குடும்பத்தில் அப்படியே சும்மா இருக்க முடியாது, யாரும் சும்மாவும் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேர்ட்ஸ் வரும், ஹர்ட்டிங் திங்ஸ் வரும். ஆனால் அந்த எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காதபடிக்கு தனக்கோ கொடுக்கப்பட்டிருக்க வேலை என்ன, அந்த வேலையில் மட்டும் கவனமாக வைத்து தன்னை பலப்படுத்தி கொண்டு தன் உணர்வுகளையும், அதுதான் முக்கியமானது. அந்த வசனத்தில் போட்டப்பட்டிருக்குது முப்பத்தொன்று பதினேழுல, தன் உணர்வுகளை அனைத்தையும் அவ அழகா தன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா.
இதனால அவளுடைய புயம், that is her arms are very strong. எந்த வேலை கொடுத்தாலும் தன்னால் செய்ய முடியுன்ற ஒரு கண்ணோட்டத்துக்குள்ள வரா. அடுத்தது பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒவ்வொரு வசனமும் நமக்கு ஆவிக்குரிய பலனும் கொடுக்குது, இந்த உலக பிரகாரமான சத்தியத்தை நமக்கு கொடுக்க பார்க்குது. பதினெட்டாவது வசனம்.
தன் வியாபாரம் பிரயோஜனமுள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும்.
எப்போ இரவில் விளக்கு அறையாது இருக்கும்? எண்ணெய் இருந்தாதான். ஸோ எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுது.